மற்றும் இணைப்பு தவிர மற்ற இணைப்புகளுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்படும். மின்சார கட்டணம் கடுமையாக உயரும். திமுக தேர்தல் வாக்குறுதிகள் அது சம்பந்தமாக ஒரு வெள்ளை அறிக்கை அவர்கள் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். 2018ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையில் திமுக மொத்தம் 510 வாக்குறுதிகளை அளித்தது. 510 வாக்குறுதி. அவற்றில் அதிகபட்சமாக 10 விழுக்காடு, 10% விழுக்காடு கூட நிறைவேற்றப்படவில்லை. அதில் குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டம், நீட் விலக்கு, மின் கட்டண குறைப்பு, பேருந்து கட்டண குறைப்பு, 5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை, தனியார் நிறுவன வேலை வாய்ப்புகளில் 75 விழுக்காடு உள்ளூர் இளைஞர்களுக்கு ஒதுக்கீடு, புதிய மாவட்டங்கள், நெல் மற்றும் கரும்பு கொள்முதல் விலை உயர்வு, நெல் மற்றும் கரும்பு கொள்முதல் விலை உயர்வு உள்ளிட்ட பெரும்பாலான வாக்குறுதிகளை அரசு, இன்றைய அரசு நிறைவேற்றவில்லை. ஆனால் 90 விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக முதலமைச்சரும் ஏனைய அமைச்சர்களும் கூறி வருகிறார். ஒன்று, பொது சேவை பெறும் உரிமை சட்டம், பொது சேவை பெறும் உரிமை சட்டம் தேவை. மக்களுக்கு தேவையான சாதி சான்று, பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று, வசிப்பிட சான்றிதழ், வருவாய் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பெறுவதற்கு குறைந்தது 500 முதல் 10,000 வரை கையூட்டாக வழங்க வேண்டியிருப்பதாகவும் கையொப்பு கொடுத்தாலும் கூட குறித்த காலத்தில் சான்றிதழ்கள் கிடைப்பதில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். கையொப்பு கொடுத்தால்தான் சேவை கிடைக்கும் என்பது அவமானம். கையொப்பு கொடுத்தால்தான் சேவை கிடைக்கும், அரசின் சேவை கிடைக்கும் என்பது அவமானம். மக்களுக்கு அரசின் சேவைகள் குறித்த நேரத்தில் வழங்கப்படுவதை உறுதி செய்ய பொது சேவை பெறும் உரிமை சட்டத்தை நிறைவேற்றுவதுதான் ஒரே தீர்வு. தமிழகத்தில் பொது சேவை சட்டம் இயற்றப்பட்டால் பல்வேறு தேவைகள் மக்களுக்கு வழங்கப்படுவதற்கான காலக்கெடு நிர்ணயிக்கப்படும். குறித்த காலத்தில் அரசின் சேவை கிடைக்காத மக்களுக்கு 10,000 ரூபாய் 10,000 வரை இழப்பீடு வழங்கப்படும். பொது சேவை பெறும் உரிமை சட்டம் அண்டை மாநிலங்களான கேரளம், கர்நாடகம் உள்ளிட்ட 20 மாநிலங்களில் பொது சேவை பெறும் உரிமை சட்டம் அண்டை மாநிலங்களான கேரளம், கர்நாடகம் உள்ளிட்ட 20 மாநிலங்களில் நடைமுறையில் உள்ளது. எனவே அடுத்த மாத இறுதியில் கூட இருக்கும் சட்டப்பேரவையின் கூட்டத்தொடரில் சேவை பெறும் உரிமை சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும். அடுத்தது வெள்ளத்தில் மிதக்கும் பேருந்து நிலையங்கள். வெள்ளத்தில் மிதக்கும் பேருந்து நிலையங்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் நேற்று ஓரளவு பெய்த மழைக்கு விழுப்புரம் பேருந்து நிலையம் வெள்ளத்தில் மிதக்கிறது. இதற்கு காரணம் அந்த பேருந்து நிலையம்
ஏரியில் கட்டப்பட்ட.
பூந்தோட்டம் ஏரியை ஆக்கிரமித்து கட்டப்பட்டதுதான். மழையால் வெள்ளம் ஏற்பட்டால் தண்ணீரை வடியச் செய்ய வசதிகள் கூட விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் இல்லை. அந்த வசதிகளை செய்ய வேண்டும்.